அமைதியான ஒரு காலையிலே எல்லா சத்தங்களும் நின்று காற்று கூட மெதுவாக நம்மை தொட்டுச் செல்கிறது. அந்த நேரத்தில்தான் பிரபஞ்சம் நமக்கு சொல்ல விரும்பும் சில ரகசியங்கள் வெளிப்படுகின்றன. இன்று அந்த ரகசியங்களில் ஒன்றை நாமும் கேட்கப் போறோம். நம் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி நிறைந்த ஒரு நேரம் பற்றி. அந்த நேரம்தான் Brahma Muhurtham. இங்கே ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள் மனதை குளிர்விக்கும், நிம்மதியும் நம்பிக்கையும் தரும் அனுபவங்களாக இருக்கும். அதனால இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே கிளிக் பண்ணி அறிவிப்பு மணி ஒலிக்க வையுங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. நீங்கள் இப்பொழுது ஓர் அமைதியான அறையில் அமர்ந்திருப்பதாக கற்பனை செய்யுங்கள். வெளியில் இருட்டு, கோலங்கள் இன்னும் கனவுகளை தள்ளி தள்ளி ஒளிரும். இந்த நடுக்கிணையில் உலகம் முழுதும் ஒரு மென்மையான உணர்ச்சியில் மூழ்கியிருக்கிறது. இந்த அமைதியின் நடுவில் ஒரு மேலான நேரம் வெளிச்சமளிக்கிறது. அது ஒரு வேளையில் நமக்குள் நுழையும் நல்லுணர்ச்சியின் ஒரு கதவு. இந்த நேரத்தையே நாம் Brahma Muhurtham என அழைக்கிறோம். Brahma Muhurtham என்பது வெறும் காலக்கடிகாரத்தின் ஒரு முறை அல்ல. அது மனதின் சத்தம் மிகவும் குறைந்து உள்ளங்கையில் ஒரு நேர்மொழிகை உருவாகும் அவ்வளவு தூய்மையான தருணம். இந்த நேரத்தில் நீங்கள் சொல்வது, நினைப்பது, கருதுவது அவை வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை ஒரு விதையாக பிரபஞ்சத்தின் மண்ணில் விடப்படுகின்றன. அந்த விதை சிறிது நேரத்திலேயே வளர்ச்சி பெற்று உங்கள் வாழ்க்கையின் அடித்தளத்தை மாற்றக்கூடிய சக்தியை பெற்றிருக்கும். இது எப்படி நடக்கிறது என்பதை நாம் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். காலை நேரத்தின் அந்த அமைதியான தருணத்தில் உங்கள் உடல் இன்னும் ஆழ்ந்த ஓய்வில் இருக்கும். மனம் இன்னும் கனவுகளின் ஓரத்தில் தழும்பி நிற்கும். இதுதான் அதன் மகத்துவம். மனதின் அழுத்தம் குறைந்த போது வார்த்தைகள் அலைகளாக மாறி சுற்றியுள்ள வலிமையான உலகில் மிகவும் தொலைவுக்கு செல்லும். நீங்கள் உங்கள் இதயத்திலிருந்து ஒரு சமான சிறிய வார்த்தையை தேர்ந்தெடுத்து அதை மெதுவாக ஐந்து முறை சொல்லும்போது அந்த ஒலி உங்கள் உடலை விட்டு பிரபஞ்சத்தின் அலைகளுக்கு செல்லும். அங்கு அது மீட்டெண்ணமாகி உங்கள் விருப்பத்தையும் உங்கள் மனதையும் உங்கள் நாளையும் இயக்கத் தொடங்கும். ஐந்து முறை என்பது ஆபாசமான எண்ணல்ல, அது ஒரு புனிதமான ஒழுங்கு. பல முன்னோரும் முனிவர்களும் இதை விளங்கியிருக்கிறார்கள். ஐந்து என்று நினைக்கும் போது நாம் நினைவு கொள்ள வேண்டியது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படும் மூல அமைப்புகள். இந்த ஐந்து தன்மைகள் ஒட்டு அடங்கி பிரபஞ்சத்தை உருவாக்கின. அதே போல நம் எண்ணங்களும் இத்தனை அடித்தேர்களில் செறிந்து செயற்படுகின்றன.
நீங்கள் ஒரு வார்த்தையை ஐந்து முறை சொல்லும்போது அந்த அதிர்வு இந்த ஐந்து அடித்தத்துவங்களையும் தெரிவித்து உங்கள் எண்ணத்தை நிலையாகப் பதியச் செய்கிறது. உங்கள் சொன்ன வார்த்தை ஒரு விதையாக மண்ணில் பிறக்கும். அதில் நீர் ஆதரவு அளிக்கும். நெருப்பின் தேகமும் காற்றின் பரவலும் ஆகாயத்தின் பெரிதும் சேர்ந்து அதனை வளர வைக்கும். ஆனா இதுதான் ஒரு சின்ன நிகழ்ச்சியாக துவங்கி பின்னர் உங்கள் நாளின் போக்கை மாற்றும் பெரிய சக்தியாக மாறுவது. இப்போது நீங்கள் கேட்கிறீர்கள், இது சாத்தியமா? இது வேலை செய்கிறதா? இங்கே நம்மிடம் சோதனை இருக்கிறது. வார்த்தைகளுக்கு அது போன்ற சக்தி உண்மையில் உண்டு என்று ஆயிரம் ஆண்டுகள் முன் முனிவர்கள் எடுத்துக் காட்டியுள்ளனர். அவர்கள் சொல்லியதாவது, மனம் அமைதியுள்ள போது உங்கள் சொல்லும் வார்த்தைகள் விண்மீனங்களை தொடக்கி உங்கள் வாழ்வின் நிழல்களை மாற்றும் என்று. இந்த பயிற்சி மிகவும் எளிமையானது. கடின உழைப்பு, யோகம், விசாரணை அவையெல்லாம் அவசியம். ஆனால் இவற்றுடன் சேர்ந்து இந்த சன்னிமுத்திரியான சாதனையை செய்யும் போது அந்த உழைப்பு வெவ்வேறு வகையிலும் பலனாகும். உதாரணமாக, நாளே காலை எழுந்த பிறகு படுக்கையில் இன்னும் முழுமையாக இருந்து எழாதே, கண்களை சற்று மூடி மூச்சில் கவனம் வைத்து ஒரு மிக மிகச் சின்னத்தாய் உள்ளங்கையை அழைத்து ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுக்குங்கள். நான் அமைதி, நான் ஒளி, அல்லது என் வாழ்வே இறைவனின் அருளால் நிரம்பட்டும் போன்ற ஒரு புத்தான மனச்சொற்கள். அதை உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து உறக்க வைத்து மெதுவாக ஐந்து முறை உச்சரியுங்கள். ஒவ்வொரு முறையும் உணர்ச்சியோடு இருக்க வேண்டும், வெறுமனே தொட்டொட்ட சொல்ல வேண்டாம். அந்த வார்த்தைக்கு நீங்கள் நம்பிக்கையோ அன்போ நன்றியோ கொடுத்து பேசினால் அதுவே சக்தியாக மாறும். இந்த பயிற்சியின் முக்கிய கூறு எதிர்மறை எண்ணங்களை முற்றிலுமின்றி தவிர்ப்பதே. ஏன்? ஏனெனில் அந்த நேரத்தில் உங்கள் சொல்லும் வார்த்தைகள் பரவியவுடன் கூடவே சொல்லப்படும் எதிர்மறை எண்ணங்களும் அதே வேகத்தில் வளிமண்டலத்தில் விழுதுகளை ஏற்படுத்தி உங்கள் விதியை விரோதமாக மாற்றக்கூடும். அதனால் நீங்கள் சொல்வது எல்லாம் நல்ல, தூய, தெய்வீகமான எண்ணங்களாக இருக்க வேண்டும். நீங்கள் கடவுளிடம் வேண்டுமானால் நான் நலமடைவேன் என்ற மாதிரியாக அன்பும் நன்றியும் கொண்டுரைப்பது மிகச் சிறந்தது. கட்டளைகளைப் போன்று தக்கப்படுத்துவது பிரபஞ்சம் ஏற்காது. பிரபஞ்சம் கட்டளைகளை விரும்பாது, அது அன்பையும் நெறிமுறையையும் தான் அங்கீகரிக்கும். அடுத்ததாக, இந்த பயிற்சி எப்படி தொடரப்பட வேண்டும் என்பதை குறித்து சில வழங்கல்களை பார்க்கலாம். ஒருமுறை ஆறு அல்லது ஏழு நாட்கள் தொடர்ந்தால் நம் மனதின் பழக்கம் மாறத் தொடங்கும். முதலில் நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் மிக மெல்லிய அலைகளாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் அதற்கு சக்தி சேரும்.
மூன்று மடு ஏழு மடுதான் சிலர் சொல்லுவர். இவ்ளோ காலத்தில் என்ன மாற்றம் வரும்? உண்மையில் நீங்கள் மனதில் கவனம் கொள்வதை தொடங்கும்போது உங்கள் நித்தியான செயல்திறன் மாறும். உங்கள் அன்றாட ஒழுக்கங்கள் மெல்லிய முறையில் மாற்றமடையும். நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தும் போது அதே நேரத்தில் உங்கள் மனச்சோர்வு குறையும். தைரியம், தெளிவு, உள்நிலை அமைதி, மற்றவர்களுக்கு தரமான அணுகுமுறை இவை அனைத்தும் தயவாக அமைக்கப்படுகின்றன. இங்கு ஒரு சிறு வழிகாட்டு பயிற்சி இருக்கின்றது. இரவு தூங்குவதற்கு முன் ஒரு சிறிய குறிப்பு எழுதுங்கள். நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த வார்த்தையை ஐந்து முறை சொல்வேன். இது உங்கள் மனதிற்கு ஒரு முன் அமைப்பு ஆகும். அன்றன்று ஓய்வில்லாமல் அலாதியாக இருங்கள். அலாரம் அமைக்கலாம், ஆனால் எழும்புறதக்க நேரத்தில் ஆழ்ந்த சுவாசம் எடுத்து முதலாவது முறையில் மட்டும் மெல்ல பேசுங்கள். வார்த்தைகளை சொல்லும் போது உங்கள் சொற்கள் எளிமையாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். நீண்ட வரிகள் அல்லது காம்ப்ளெக்ஸ் மந்திரம் தேவையே இல்லை. அசல் பொருளின் உயரியம் இந்த பயிற்சியை உருவாக்கும். ஐந்து முறை முடித்தவுடன் சில நிமிடங்கள் அமைதியில் உட்கார்ந்து அந்த வார்த்தையின் உணர்வை உங்கள் உடல் முழுதும் தழுவிக்கொள்ளுங்கள். இந்த சாதனையை பின்பற்றிய பலர் கருத்து வெளியிட்டுள்ளனர். முதலில் சிலர் அதில் எந்த மாற்றமும் கவனிக்கவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் அடுத்த சில நாட்களில் கோபம் குறைவாகும், கவலைகள் சிறிது மெல்லியாக மாறும், முக்கியமாக மனத்தில் ஒரு புதுப்பிக்கப்பட்ட தெளிவு தோன்றும். சிலர் கொஞ்சம் தாக்கம் உடனே காண்கிறார்கள். சிறிய முயற்சிகளில் வேலையாகும் நன்மைகள். சிலர் நேரம் தேவையானவர்கள். ஆனால் பொதுவாக மனதின் வழிமுறைகள் மாறும்போது வாழ்க்கை அலம்பல் மாறும். இப்போது இந்த பயிற்சியின் சில நுணுக்கங்களைப் பற்றி நாம் பேசலாம். முதலில், சொல்லும் வார்த்தை உங்கள் மூச்சிற்கு ஒத்திசைவு அடைய வேண்டும். மூச்சை உங்கள் நாவிலோடு பரவ வைக்கும் போது வார்த்தை அமைதியான ரீதியில் வெளிப்பட வேண்டும். அம்மாதிரி மூச்சு இழுத்து வார்த்தையை தொடங்குங்கள். முழுமையாக சொல்வது முடிந்தால் முழுமையான மூச்சை வெளியே விடுங்கள். இதன் மூலம் உடலிலும் மனதிலும் ஒரே சமயத்தில் அதிர்வு ஏற்படுகிறது. இரண்டாக, வார்த்தையை சொன்னபின் உடனே மெதுவாக நாளை எதிர்பார்க்கும் ஒரு நற்சிந்தனை கொண்டிருங்கள். மற்றவைகளை வெளிப்படுத்தினாலும் அது சக்தியை குறைப்பதில்லை. மாறாக அதி நன்றியோடு இருக்கும்போது பிரபஞ்சம் அதை பெரிதும் ஏற்கும். மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சில ஆன்மீக அறிஞர்கள் இதே விதியான பயிற்சிகளை பகுத்தறிந்தனர் என்றால் அது நடக்குமா என்ற கேள்வி எழும். உண்மையில் அது நிகழ்கிறது. ஏனெனில் மனத்தின் ஆழத்திலிருந்து வரும் எண்ணங்கள் இருக்கும்போது அவை ஒரு வகையான காந்த புலத்தையும் உருவாக்குகின்றன. பிரபஞ்சமும் சக்திகளும் அவை மீது எதிர்வினை காட்டுகின்றன.
நாம் உங்களிடம் சொல்ல விருப்பமான முக்கிய கவனம், இந்த பயிற்சியை ஒரு அற்புதமாய் தனித்துவமான மந்திரம் என்ற மாதிரியில் பார்க்கக்கூடாது. அது வழக்கமான ஒரு பழக்கம். அதிர்ச்சியின்றி நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்து அன்பு மற்றும் நன்றி கொண்டு செய்யப்படும் ஒரு ஒழுங்கான பண்பு. இப்போது சில சரியான கேள்விகளையும் பதில்களையும் பார்க்கலாம். இது மனிதர்களுக்கு பொதுவாக உதவும். கேள், நான் முழுமையாக நம்பவில்லை. இது என்ன செய்கிறது? பதில், நம்பிக்கை நேரத்துடன் உருவாகும். முதலில் நீங்கள் அதை ஒரு பரிசோதனை போல கருதுங்கள். ஒரு வாரத்திற்கு முயற்சி செய்தால் அதில் சிறு மாற்றங்கள் காணலாம். ஒரு மாதம் தொடர்ந்து செய்தால் மனம் அதிலே பழகும். கேள், நான் ஒரு நாளில் பல சிந்தனைகள் பேசுகிறேன். எப்படி சரி? பதில், ஆரம்பத்தில் ஒரு சொற் ஒரு வாக்கியத்தையும் தேர்ந்தெடுத்து அதை குறுந்தொகையாக தெரிவு செய்யுங்கள். உங்கள் மனது வெகு சிக்கலானது. அதனால் எளிதாக பின்பற்றக்கூடியதாக இருப்பது நல்லது. கேள், நான் இரவு தூக்கமில்லை. நான் எப்படி முயற்சி செய்யலாம்? பதில், இரவு சில நேரம் முன்பே உங்கள் மனதிற்கு ஒரு எளிய இணைப்பு இடுங்கள். நாளை காலை இத்தகைய செயலைச் செய்வேன். இது உங்களுக்கு ஒரு மன முன்னோக்கத்தை வழங்கும். அதே போல உறக்க முறையில் சிறு மாற்றங்கள் கொண்டு வருகிறது. இங்கு ஒரு சிறு கதை சொல்லலாம். ஒரு சாதாரண ஊரக வாலிபர் இருக்கார். அவர் தினசரி வேலைக்குப் பின் சிரமமடைந்து மன அழுத்தத்துடன் இருந்தார். ஒரு காலத்தில் அவர் இந்த பயிற்சியை தொடங்கினார். ஆரம்பம் சிக்கியது. ஆனாலும் தொடர்ந்து சிறிது காலத்தில் ஒரு நாள் அவர் சொல்லினார், எனக்கும் ஒரு தினமும் அமைதியாக இருக்கத் தொடங்கியது. வேலைக்கு பயிற்சி செய்யும் அளவிலும் புத்துணர்ச்சி வந்தது. இத்தகைய சாதனைகள் பெரும்பாலும் தனிப்பட்ட சான்றுகள் மட்டுமே. ஆனால் அவை நமக்கு ஒரு விளக்கத்தை தருகின்றன. சின்ன முயற்சி நம் உள்ளங்கை மாற்றும். பிரம்ம முகூர்த்தத்தின் நடைமுறையை மேலும் செழிப்பாக மாற்ற சில கூடுதல் யோசனைகள். ஒரு கடினமான செயலை திட்டமிட்டு அதில் முதலில் சொல்லுங்கள். உதாரணமாக, முக்கியமான ஒரு சமரச பேச்சு இருக்கிறதோ அல்லது ஒரு பெரிய செயல் திட்டத்தை ஆரம்பிக்கவிருந்தால் அந்த நாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் சொல்லும் வார்த்தை அதை ஆதரிக்கும் வகையில் வைத்து பேசினால் உங்கள் செயலில் குழப்பம் குறையும், தெளிவு அதிகரிக்கும். மற்றவர்களுடனான உறவுகளில் கூட நல்ல அணுகுமுறை தோன்றும். இப்போது நீங்கள் வாக்கியத்தை தேர்ந்தெடுத்தால் அதை எப்படி அணுகலாம் என்பதற்கான ஒரு நடைமுறை மாதிரியை கொடுக்கிறேன். இது மிகவும் நடைமுறை, எளிய, உங்கள் நாள் முழுவதையும் நிம்மதியாக மாற்றும். எழும்பும் போது உடனடியாக படுக்கையில் சற்று நேரம் அமர்ந்து கண்களை மூடுங்கள். மூச்சை ஆழமாக எடுத்து உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சிறிய வாசகத்தை, உதாரணமாக நான் அமைதி அல்லது எனது நாள் நன்றிகளால் நிரம்பட்டும். அந்த வாசகத்தை மெதுவாக, உணர்ச்சியோடு, முழு கவனத்தோடு ஐந்து முறை உச்சரியுங்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் மனதிற்கும் இதயத்திற்கும் அதிவேகமாக அசைவுகளை அனுமதியுங்கள்.
முடித்தவுடன் இரண்டு மிடுக்கு நிமிடங்கள் அமைதியாக கொண்டு அந்த வார்த்தையின் உணர்வை உங்கள் நாளிலிருந்து எங்கு பயன்படுத்தலாம் என்று சிந்தியுங்கள். தினம் முழுவதும் சில நேரங்களில் அந்த வார்த்தையை நினைவு கூறுங்கள். அது உங்களுக்கு ஒரு மனநுட்பமான மையத்தை வழங்கும். இந்த செயல்முறையில் மிக முக்கியமானது வார்த்தையை உணர்ச்சியோடு சேர்த்து சொல்லுதல். வார்த்தை மட்டும் சொல்வது போதாது, அது உங்கள் உள்ளங்கையால் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். உங்களில் சிலர் இதை ஆன்மீக விஞ்ஞானம் என குறிப்பிடுவது வழக்கம். நான் இதை உள்ளின் வேலை என்ற சொல்லில் விளக்க விரும்புகிறேன். உங்களுடைய உள்ளம் பிரபஞ்சத்தை அழைக்கும் ஒரு நரம்பு போல செயல்படுகிறது. இப்போது சில மிகச்சிறிய எச்சரிக்கைகளும். உங்கள் இதயத்திலிருந்து வராத வார்த்தைகளை இடமிருந்து பிடிக்காதீர்கள். அத்தகைய வார்த்தைகள் வெறும் மொழிநட் ஆகிவிடும், அவற்றில் சக்தி கிடையாது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்குங்கள். உங்கள் தினசரி மனநிலையை பாதிக்கும் எதிர்மறைகள் மட்டுமல்ல, அவை உங்களின் சொல்லும் வார்த்தைகளின் பாதையை மாற வைக்கக்கூடும். தொடர்ந்து செய்யும்போது உடலியல் மற்றும் மனநல பலன்கள் வரும். ஆனால் மருத்துவ சிக்கலில் இருக்கும் யாரும் இந்த பயிற்சியை மருந்தின் அளவுக்கு மாற்றக்கூடாது. மனநலப் பிரச்சினைகள் இருக்குமாயின் முதலில் மருத்துவரை அணுகவும். நீங்கள் இதை இன்று இரவு முயற்சி செய்ய விரும்புகிறீர்களா? இப்போது நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஒரு சிறிய கொள்குரலினை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து என் இதயத்தின் வார்த்தையை ஐந்து முறை சொல்லி என் நாளை அமைதியோடு தொடங்குகிறேன். இந்த முடிவுதான் உங்கள் ஆரம்பத்திலேயே மிகவும் அவசியமானது. அது ஒரு சாதாரண வரம்பல்ல, அது உங்களுக்கு ஒரு புதிய நடையை தரும். இதை நாம் ஒரு சிறிது தத்துவ பூர்வமான வகையிலும் விசாரிக்கலாம். பிரபஞ்சம் என்பது ஒரு உயிருள்ள அமைப்பு. அது ஒரு விதத்தில் நமது உணர்வுகளுக்கு எதிர்வினை காட்டும் என்று கூறுவது ஒரு பழமையான நம்பிக்கை. அதுதான் நம் முனிவர்கள், ஆன்மீக அறிஞர்கள், யோகி மக்களும் பரம்பரை வழியாக கூறி வந்ததே. அவர்கள் சொன்னது, இங்கு நீங்கள் உங்கள் நாளின் முதல் வார்த்தையை கட்டுப்படுத்தலாம் என்றால் நாள் முழுவதும் உங்கள் கையை சார்ந்த மடியில் கட்டுப்படும். இதற்கு நவீன அறிவியலும் கொஞ்சம் ஆதாரங்களை வழங்க நினைக்கலாம். மனநிலையின் மாற்றங்கள், மரபியல் அட்டவணைகள், தலையணை தாக்கங்கள் போன்றவை. ஆனாலும் பூரண நம்பிக்கை இல்லை என்றாலும் ஒரு வாழ்வின் ஒழுக்கத்தை கொஞ்சம் மாற்றுவதற்கான முயற்சி என்பது இன்று எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது இந்த நீண்ட விளக்கத்தின் முடிவில் ஒரு மென்மையான அழைப்பு சொல்லிக் கொள்கிறேன். இது கட்டாயம் ஒரு சந்தேகம் வரக்கூடும், இது என்னுடையதுதான் ஆகுமா என்று. நான் கூறுவது, இதை நீங்கள் சோதனை பயிற்சி போன்று எடுத்துப் பார்த்தால் நீங்கள் குறைந்தது சில மாற்றங்களை காணவும் துவங்குவீர்கள். அந்த மாற்றங்கள் சிறியவையாக இருக்கும், ஆனால் தொடர்ந்து செய்தால் அவை கூட்டப்பட்டு பெரிய மாற்றமாவதற்கு வழிவகுக்கும். நீங்கள் இப்பொழுது தயாராக இருக்கிறீர் என்றால், இன்று இரவு நீங்கள் நிதானமாக படுக்கைக்குச் செல்லும் போது மனதில் உள்ள அந்த நந்தியை எடுத்து ஒரு குறிப்பு எழுதி கொள்ளுங்கள். மிக எளிதானதாகவும் சுருக்கமாகவும் இருங்கள். இந்த ஆர்வமுடைய முயற்சியில் எந்தவிதமான பயம் வேண்டாம். உங்களுக்கு வந்துவது எல்லாம் நல்லது. உங்கள் சின்ன முயற்சிதான் உங்கள் விதியை உருவாக்குவது. இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இது எந்த ஒரு மாயத்தையும் அல்லது ஊகத்தையும் அடிப்படையாக கொண்டதல்ல. இது மனத்தின் செயல்பாடுகளின் மறைந்து கிடைக்கும் ஓர் உண்மை. இப்போது முடிவில் நீங்கள் ஒரு சிறிய செயல்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இக்காணொளியை ஏதாவது ஒருவருடன் பகிர்ந்தால் அவர்களுக்கும் இது உதவும். உங்கள் அனுபவத்தை, உங்கள் மனதின் மாற்றங்களை கீழே கூறுங்கள். இங்கு பலர் ஒருவருக்கொருவர் ஆதரவு கொடுக்கிறார்கள். இந்நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பும் கடைசி ஒரு விஷயம், இந்த சக்தி எப்போதும் உங்களின் உள்ளத்திலேயே உள்ளது. அதை புணர்ச்சி செய்ய வேண்டியதற்கு உங்களுக்கு எந்த பெரிய சாதனம் தேவையில்லை. ஒரு அமைதியான காலை, ஒரு சிறிய வார்த்தை, ஐந்து முறை சொல்லும் ஒரு சீரான நடை, இதுவே போதுமானது. நீங்கள் ஆரம்பிப்பதற்கு தயார் என்றால் நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இன்று சொல்லப்பட்ட நடைமுறையை தவறாது முயற்சி செய்து பாருங்கள். பின்னர் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். உங்களின் பயணம் பிறருக்கும் கருத்து தந்துணர்வாக இருக்கும். Brahma Muhurtham என்பது ஒரு நாள் மட்டும் செய்யும் செயல் அல்ல. அது ஒரு பழக்கம், அது ஒரு பயணம். ஒரு நாள் நீங்கள் அந்த அமைதியின் அதிர்வை உணர்ந்தவுடன் அது உங்களை நித்தியமாக மாற்றத் தொடங்கிவிடும். வெளி உலகம் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் உங்களின் உள்ளத்தை விழிக்க விடுகிறீர்கள். அதுதான் உண்மையான தொடக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை சொல்லுங்கள். அதிலும் முக்கியம், இது போன்ற ஆன்மீக அறிவியல் கலந்த ரகசியங்களை தொடர்ந்து கேட்க நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ரகசியத்தோட சந்திப்போம். அமைதியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க.